அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அமித்ஷாவை எடப்பாடி கட்டுப்படுத்துகிறாரா அல்லது எடப்பாடியை அமித்ஷா கட்டுப்படுத்துகிறாரா? அதிமுக பாஜக கூட்டணி பொருந்தாத கூட்டணி என தொடர்ந்து பலர் கூறி வருகிறார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலின் பொழுதே அதிமுக பாஜக கூட்டணி உருவானது. பின்பு இந்த கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் வரையிலும் தொடர்ந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி தோல்வியை தழுவியது. திமுக கூட்டணி அமோக வெற்றியை பெற்றது. அதன் பின்பு தொடர்ந்து தோல்விக்கு காரணம் அதிமுக தான் என பாஜகவினரும், பாஜக தான் காரணம் என அதிமுகவினரும் மாறி மாறி கூறி வந்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அண்ணாமலை அவர்கள் பாஜகவின் தலைவர் பொறுப்பை ஏற்றதிலிருந்து அதிமுகவிற்கும் பாஜகவிற்கும் ஏழாம் பொருத்தமாக மாறியது. மேலும் அண்ணாமலை தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக விமர்சனம் செய்து வந்தார். தனிநபர் விமர்சனத்தையும் முன்வைத்து வந்தார். இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலின் பொழுது அதிமுக பாஜக கூட்டணி உடைந்தது. நாங்கள் தோல்வி அடைந்ததற்கு காரணமே பாஜக கூட்டணி தான். தமிழகத்தில் பன்னெண்டு சதவீத சிறுபான்மையினர்களின் வாக்குகள் உள்ளது. இந்த வாக்குகள் அப்படியே சிந்தாமல் சிதறாமல் திமுக கூட்டணிக்கு சென்று விடுகிறது. காரணம், நாங்கள் பாஜகவோடு கூட்டணி அமைத்தது. பாஜக ஒரு மதவாத சக்தி, அவர்களோடு கூட்டணி வைத்து நாங்கள் தவறிழைத்து விட்டோம் என கூறியிருந்தார். இதேபோன்று அக்கட்சியின் முக்கிய தலைவரான ஜெயக்குமார், அன்வர் ராஜா, கோகுல இந்திரா, செம்மலை, சி வி சண்முகம் போன்றவர்களும் பாஜக கூட்டணியை கடுமையாக சாடி பேசியிருந்தார்கள். இருவரும் தனித்தனி அணியாக பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலை எதிர்கொண்டார்கள். ஆனால் இருவருமே தோல்வியை அடைந்தார்கள். இது திமுகவிற்கு மிகப்பெரிய லாபமாக அமைந்ததால் நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுவிட்டது. தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் எப்படியேனும் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என அதிமுக காய் நகர்த்தி வருகிறது. அதே சமயத்தில் திமுகவோ இதுவரையிலும் இரண்டாவது முறையாக ஆட்சி அமைத்தது இல்லை. தற்பொழுது திமுகவிற்கு சாதகமான சூழ்நிலை நிலவுகிறது. இரண்டாவது முறை ஆட்சி அமைத்து சாதனை படைத்து விடலாம் என திமுகவும் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. விஜயோடு எடப்பாடி பழனிசாமி கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடர்ந்து நடத்தினார். ஆனால் விஜய்க்கும் அவருக்கும் இடையேயான பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிய முடியாததால் விஜயை விட்டுவிட்டு பாஜக கூட்டணியை உறுதி செய்தார். இந்தியா முழுக்க NDA கூட்டணிக்கு தலைமையேற்று நடத்துவது பாஜக தான் என்றாலும் தமிழகத்தில் அதிமுக தான் தலைமையேற்று நடத்தும். எடப்பாடி பழனிசாமி தான் இந்த கூட்டணியை வழிநடத்துவார் என அமித்ஷாவே கூறியிருந்தார். அமித்ஷா அவர்கள் எந்த மாநிலத்திலும் இந்த அளவுக்கு இறங்கி பேசியது இல்லை என்று கூறப்பட்டு வருகிறது. அமித்ஷா கூறுவதே கூட்டணியில் இறுதி சட்டமாக இருந்து வரும். ஆனால் அப்படிப்பட்ட அமித்ஷாவையே தமிழக தலைவர்கள் தண்ணி காட்டினார்கள் என்றுதான் கூற வேண்டும். ஏனெனில் கூட்டணி உறுதி செய்யும் பொழுது அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் இருக்க வேண்டும் என அமித்ஷா கண்டிஷன் போட்டிருந்ததாகவும், ஆனால் எடப்பாடி பழனிசாமியை தவிர வேறு எந்த கூட்டணி கட்சி தலைவர்களும் வரவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் அப்பொழுது இருந்தது. இந்த கூட்டணியில் அமமுக, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக என பல கட்சிகள் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுதே இவர்களோடு கூட்டணியில் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் யாருமே கலந்து கொள்ளவில்லை. இதுவே அமித்ஷாவுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டு வந்தது. மேலும் ops அதிமுகவில் இணைக்க வேண்டும் என பாஜக தொடர்ந்து கூறி வந்தாலும் எடப்பாடி போட்ட முதல் கண்டிஷனே, இது எங்கள் உட்கட்சி விவகாரம், இதில் நீங்கள் தலையிடக்கூடாது, எங்கள் கட்சியில் யார் இருக்கிறார்கள் யார் இல்லை என்பது உங்களுக்கு பிரச்சனை இல்லை, மேலும் எங்கள் கட்சியில் யாரை சேர்க்க வேண்டும் யாரை சேர்க்கக்கூடாது என்று கூறுவதற்கும் உங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை, கூட்டணியை பற்றி மட்டுமே பேச வேண்டும் என எடப்பாடி பழனிச்சாமி எடுத்த எடுப்பிலேயே அதற்கு கேட் போட்டு விட்டதாக கூறப்படுகிறது. மேலும் எடப்பாடி பழனிச்சாமி கூறிய அனைத்து நிபந்தனைகளையும் ஏற்றுத்தான் அமித்ஷா தமிழகத்தில் கூட்டணியை உருவாக்கியுள்ளார். ஏனெனில் எடப்பாடி பழனிச்சாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர், அதிமுக தான் இந்த கூட்டணிக்கு தலைமை ஏற்கும் என அனைத்தையும் அமித்ஷாவையே கூற வைத்தார் எடப்பாடி பழனிச்சாமி. மேலும் ops அந்த நிகழ்விற்கு அழைக்க இருந்ததாம் பாரதிய ஜனதா கட்சி, அதையும் எடப்பாடி பழனிச்சாமி சாதுரியமாக தடுத்து விட்டார் என்று கூறப்படுகிறது. ops இந்த நிகழ்விற்கு வரவே கூடாது என கேட்டுக்கொண்டதால் தான் ops அமித்ஷா அழைக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதை ops நாங்கள் NDA கூட்டணியில் தான் உள்ளோம், ஆனால் கூட்டணி அமைக்க கூட்டணி தொடர்பான முக்கிய கூட்டம் நடைபெறுகிறது, எங்களை அழைக்கவில்லை என்பது மிகப்பெரிய மன வருத்தத்தை அளித்துள்ளது என தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருந்தார். மேலும் அதிமுக என்ற ஒரு பேர் இயக்கத்தை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார் செல்வி ஜெயலலிதா. அந்த ஜெயலலிதாவையே தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தவர் சசிகலா. அப்படிப்பட்டவரையே கட்சியிலிருந்து நீக்கியவர் எடப்பாடி பழனிச்சாமி. மேலும் எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் பொறுப்பை வழங்க முன்னுரைத்ததே ttv தினகரன் தான். ttv தினகரனால் தனது முதலமைச்சர் பதவிக்கு ஆபத்து ஏற்பட்டுவிடும் என்பதை உணர்ந்தவுடன் ttv தினகரனையும் வெளியேற்றினார். மேலும் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர் ops. ops தனது தலைமை பதவிக்கு ஆபத்து என்றவுடன் அவரையும் சாதுரியமாக வெளியேற்றினார். இப்படி எடப்பாடி பழனிச்சாமி தொடர்ச்சியாக அவரது பதவியையும் கட்சியையும் காப்பாற்றிக் கொள்வதற்காக எதை வேண்டுமென்றாலும் செய்வார். அமித்ஷா எடப்பாடியை கட்டுப்படுத்தவில்லை, எடப்பாடி தான் அமித்ஷாவை கட்டுப்படுத்துகிறார் என அதிமுகவினர் கூறி வருகிறார்கள். நன்றி.